நம்ம கத்தோலிக்க திரு அவையில் ஒரு மாபெரும் பொக்கிஷம் நம்ம புனித பவுல் என்று சொன்னால் அது 100க்கு 100 உண்மைதாங்க. புனித பேதுருவும் புனித பவுலும் கத்தோலிக்க திரு அவையின் இரு தூண்கள் ஆவார்கள். பவுல் இயேசுவுக்காக கிறிஸ்துவின் மீதுள்ள நீங்கா அன்பும் பற்றிற்காகவும் எத்தகைய அளவில் தனது உயிரை கொடுக்கிறார் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். புனித பவுல் யூதர்கள் அல்லாது புறவினத்தார்களின் திருத்தூதர் என அழைக்கப்படுகிறார். அப்படின்னா நாம் விசுவாசம் பெற்றிருப்பதும் அவ்வாறு தான். அப்படிப்பட்ட மனிதருக்கு நாம் கண்டிப்பாக ஒரு சிறப்பான இடத்தையும் மரியாதையும் நம்ம வாழ்க்கையில் கொடுக்கணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிற சர்ச்சோட பேர் ஸ்காலா சேலி அப்படிங்கிறது. ஏன் அந்த பேர் இருக்குது அப்படின்னா, விண்ணகத்தின் படிகள். புனித பவுல் அடிகளார் தான் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த பொழுது இந்த ஆலயத்திலே வானதூதர்களின் காட்சியை காண்கிறார். தான் இறந்த பிறகு விண்ணகத்திற்கு அவர் எடுத்துச் செல்லப்படுவது போல ஒரு காட்சியை காண்கிறார். இந்த ஆலயத்திற்கு கீழாக தான் அவர் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். ஆகவே இந்த ஆலயத்திற்கு ஸ்காலா சேலி, விண்ணகத்தின் படிகள் என்று பெயரிடப்பட்டிருக்கிறது. இந்த ஆலயத்தின் முக்கியத்துவம் இதுதான். ஆனால் இந்த ஆலயமானது புனித பெனடிக்ட் மடத்துறவிகளின் கைகளில் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. புனித பவுல் அடிகளார் இந்த ஆலயத்திலிருந்து எவ்வாறு அழைத்து செல்லப்படுகிறார், அருகில் இருக்கிற மற்றொரு ஆலயத்திற்கு அழைத்து செல்லப்பட்டு அங்கே தலை துண்டிக்கப்பட்டு இறக்கிறார் என்பதை இப்பொழுது நாம் பார்ப்போம். இதுதான் இந்த ஆலயம் அமைந்திருக்கிற வளாகம், கேம்பஸ், நுழைவு வாயில். அதுக்கப்புறமா இப்போ நீங்கள் பார்க்குறது புனித பெனடிக்டுடைய திருசுருவம். இப்பொழுது நாம் எவ்வாறு புனித பவுல் அடிகளார் இறக்கிறார், எத்தகைய துன்பத்தை இயேசுவுக்காக ஏற்றுக்கொள்கிறார் என்பதை இப்புகைப்படம் நமக்கு காண்பிக்கிறது. அவர் தலைகீழாக தொங்கிவிடப்பட்டு சித்திரவதைப்படுத்தப்படுகிறார். இத்தகைய ஓவியங்கள் இந்த ஆலயத்தின் இருபுறமாக அமைக்கப்பட்டிருக்கிறது. அவற்றில் ஒன்றுதான் இப்பொழுது நீங்கள் பார்ப்பது. புனித பவுல் அடிகளார் தலைகீழாக தொங்கவிடப்பட்டு சித்திரவதைப்படுத்தப்படுகிறார். அதன் பின்னதாக ஆலயத்தின் மறுபுறம் பார்க்கின்ற பொழுது அங்கொரு ஓவியம் எதை குறிக்கிறது என்றால், அவர் எவ்வாறு தலை வெட்டப்படுகிறார் என்று சொல்லி. ஆனால் அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது புனித பவுல் அடிகளார் தலை வெட்டப்படுவதற்கு முன்னதாக இந்த சாலை வழியாகத்தான் அந்த ஆலயத்திற்குள் அழைத்து செல்லப்படுகிறார். இந்த பாதை தான் இன்றளவும் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இருபுறமும் சங்கிலிகளால் கட்டப்பட்டு பாதுகாக்கப்பட்டிருப்பது தான் இந்த சாலை. இந்த சாலை வழியாகத்தான் புனித பவுல் அடிகளார் தலை வெட்டப்படுவதற்காக அழைத்துச் செல்லப்படுகிறார். வாங்க, நாமளும் அந்த ஆலயத்துக்குள்ளாக நுழைவோம்.
இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த இடத்துல தான் புனித பவுலடிகளாரின் தலை வெட்டப்படுகிறது. இந்த கம்பிகளுக்குள் உள்ள அந்த தூணில்தான் புனித பவுலடிகளாரின் தலை வைக்கப்பட்டு துண்டிக்கப்படுகிறது. இவ்விடத்திலிருந்து 3 இடங்களில் அவருடைய தலையானது உருண்டோடுகிறது. அவற்றில் முதல் இடம் இப்பொழுது நீங்கள் பார்ப்பது, அங்கு சிலுவை போல் தெரிவது, அங்குதான் முதல் ஃபவுண்டன், முதல் நீரூற்று வந்த இடம். இவ்விடத்திற்கு பின்புறமாக ஒரு சிற்றாலயம் போல் இருக்கிறது. அந்த சிற்றாலயத்திலே அவருடைய தலை எவ்வாறு துண்டிக்கப்படுகிறது, அங்கு எவ்வாறு மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், அவருடைய தலை எவ்வாறு உருண்டு ஓடுகிறது என்பதையெல்லாம் தத்ரூபமாக இந்த ஓவியம் விவரிக்கிறது. இப்பொழுது நீங்கள் பார்ப்பது இந்த இரண்டாவது இடத்திலே அவருடைய தலை உருண்டோடிய பொழுது அங்கே ஏற்பட்ட இரண்டாவது நீரூற்று. இது நான் உங்களுக்கு முன்னமே சொன்னது போல அந்த சிற்றாலயத்திலே இருக்கின்ற அந்த ஓவியம். இந்த ஓவியத்திலே இப்பொழுது நீங்கள் நன்றாக பார்ப்பீர்கள் புனித பவுலடிகளாரின் தலை எவ்வாறு உருண்டோடுகிறது என்பதை. மூன்றாவது இடமாக அவருடைய தலை விழுந்த இடத்தில் மூன்றாவது நீர் ஊற்றானது தோன்றுகிறது. இவ்வாறாக புனித பவுலடிகளாரின் தலையானது துண்டிக்கப்பட்ட பிறகு 3 இடங்களிலே உருண்டோடுகிறது. உருண்டோடிய இடங்களிலெல்லாம் நீரூற்றுகள் எழும்புகின்றன. இப்பொழுது நீங்கள் பார்ப்பது அவ்வாலயத்தின் ஒரு பகுதியிலே புனித பவுலடிகளாரை தலைகீழாக தொங்கிவிடப்பட்டிருக்கிற அந்த ஓவியம்.
ஆம் அன்பானவர்களே, நமக்காக கிறிஸ்துவை நம்மிடத்திலே கொண்டு சேர்ப்பதற்காக புனித பவுல் அடிகளார் தன் உயிரை தியாகம் செய்தார். அந்த தியாகத்தில் பெற்றதுதான் நம்முடைய விசுவாசம். அந்த விசுவாசத்திற்காக புனித பவுல் அடிகளாருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். நமது விசுவாசத்தை மீட்டெடுத்து கொடுத்த புனித பவுல் அடிகளாரின் அருள் ஆசீர்வாதத்தை பெற்றவர்களாக நாளும் விசுவாசத்திலே வளருவோம். இறை அரசினை கட்டி எழுப்புவோம்.
கவலை இனி இல்லை, கண்ணீர் துடைத்திடுவார். என்னை விட்டு பிரியாத என் இயேசு துணையிருப்பார், துணையிருப்பார். அவர் அகலாதவர், அவர் விலகாதவர், உறங்காத தாயன்பால் காக்கின்றவர். அவர் அகலாதவர், அவர் விலகாதவர், உறங்காத தாயன்பால் காக்கின்றவர். அவர் அகலாதவர், அவர் விலகாதவர், உறங்காத தாயன்பால் காக்கின்றவர். அவர் அகலாதவர், அவர் விலகாதவர், உறங்காத தாயன்பால் காக்கின்றவர்.